மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நமக்கு வருகிற பிரச்சனையை தேவனாகிய கர்த்தர் அப்புறப்படுத்தி நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமாக இருந்தாலும் ஒன்றும் வாய்க்காதே போன்று சொன்ன வார்த்தையின்படி நமக்கு விரோதமாக பிரச்சனையை கொண்டு வருகிற மனிதர்களை கர்த்தர் அப்புறப்படுத்தி நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நம்ம சும்மா இருந்தால் மாத்திரம் போதும், தேவன் எல்லாம் நன்மையாய் மாற்றுவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற எங்கள் தேவாதி தேவனே, எங்களுக்கு விரோதமாக வருகிற பிரச்சனைகளை தேவனாகிய கர்த்தர் அப்புறப்படுத்தி நீர் பாராட்ட நன்மைகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.